ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் பால் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா 2 முட்டை, 3 ஸ்லைஸ் ப்ரெட்டு, அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால். ஃப்ளேவருக்காக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்க்கலாம். வெனிலா எசன்ஸ் வேணாலும் சேர்க்கலாம். ஏலக்காய் சேர்த்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் இருக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பைனாப்பிள் எசன்ஸ் 1 டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு அரை கப் சர்க்கரை நான் இதிலையே சேர்த்துருக்கேன். இப்போது 3 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். 3 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ப்ரெட்டை அப்படியே இதில் சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 1 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்ல ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 1 டம்ளர் நல்ல கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை செட் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நெய் தடவிட்டு எடுத்திருக்கேன். நல்லா நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ சுற்றி நல்லா நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ண பேட்டரை வந்து இதில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இதை ஊற்றிட்டு இதை நம்ம உடனே வந்து வேக வைக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி பற்றாத மாதிரி இந்த மாதிரி நல்லா உயரமாக வச்சு நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் வேக வைக்கணும். அடியில் ஒரு பிளேட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணி படாமல் இருக்கும். இப்போ இது ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நல்லா குக் ஆகி வரும். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா குக் ஆகிருக்கு. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இதை அப்படியே எடுத்து ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலானதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ 1 மணி நேரம் நல்லா வந்து கூலானதுக்கப்புறம் நான் எடுத்திருக்கேன். அடியில் இந்த மாதிரி வெடிக்காமல் வர்றதுக்கு லைட்டாக வந்து ஸ்டவ்வில் வந்து காட்டிட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உடையாமல் வரும். இப்போ இதை வந்து கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான ஸ்மூத்தான புட்டிங் வந்து ரெடி ஆகிட்டு நான் இதெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது நம்ம ப்ரெட்டும் பாலும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இதில் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கூலிங்காக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மில்க் புட்டிங் ரெசிபியாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.